ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கோவக்காயில் வந்து வறுவல் செய்ய போகிறோம். எப்படின்னா, நம்ம வந்து இதோட தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு லேசாக நம்ம வந்து இந்த மேல் தோலை சொரிஞ்சு விட்டுறலாம். இப்படி ரொம்ப போட்டு சீவி எடுக்க வேண்டாம். லேசாக இப்படி சொரிஞ்ச மாதிரி இப்படி பண்ணி விட்டோம்னா நமக்கு நல்லா அதுக்குள்ளே வந்து மசாலா பிடிக்கும். அதுக்காக தான். இதில் ரொம்ப வேஸ்ட்லாம் ஆகாது. சும்மா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி லேசாக அதை தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா கோவக்காயுமே நம்ம தலையும் வாழையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி லேசாக சுரண்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோல்லாம் சீவி எடுத்தாச்சு. ரொம்ப போட்டு சீவலை, சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படி தான் சீவி இருக்குது. இப்போ வந்து இதை இந்த மாதிரி ஒரு கோவக்காயை மூணாக இல்லைன்னா நாலாக நேராக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி மூணு மூணாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காய் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் இது. ஆனால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மீன் வறுவல் மாதிரி இருக்கும் பார்க்க சாப்பிட்றதுக்கு. அடுத்தது இதில் சாம்பார் தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் தூள் சேர்க்குறேன். இது கூட இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த கோவக்காயில் இருக்கிற ஈரத்துலேயே இது நல்லா கோட்டாயிரும். இதை வந்து இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு பொரிச்சோன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நான் பொரிக்க போகிறேன். அவ்வளோதான். நம்ம இதை வந்து அப்படி மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா கோவக்காய் வந்து மசாலாவில் நல்லா ஊறி போய் இருக்குது. இதை வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோவக்காயை ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபுல்லாக அடுக்கிடலாம். அடுக்கிட்டு சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் சோறு கூட, சாம்பார் கூட, ரசத்து கூட, எல்லாத்து கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படி பொரிச்சிக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கலாம்.
நல்ல பூண்டும் கருவேப்பிலை வாசத்தோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் பாருங்கள், கோவக்காய் வறுவல் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போவே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். எனக்கு இந்த அளவுக்கு போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதே சமயம் மீன் அந்த மாதிரி நம்ம பொரித்து சாப்பிட்றோமோ என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், கோவக்காயை நம்ம வந்து பொரித்து எடுத்தாச்சு. ஒரு சிம்பிளான பருப்பு கூட, பாசிப்பருப்பு கடைஞ்சது, அது கூட வந்துட்டு கோவக்காயை வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். உண்மையிலே வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் போய் எவ்வளோ செலவு பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.